Hi friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு சிங்க்குள்ளே எவ்வளோ உப்பு கரை, சோப்பு கரை, அழுக்கு கரை, எந்த கரையாக இருந்தாலும் இது போல் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் சிங்க்கு நல்லா பலன் பலன் பளிச்சுன்னு இருக்கும். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு மூடி எடுத்து வச்சுக்கோங்க. மூடி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு நம்ம லெமன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம துணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய துணி பவுட்ரு, நான் இன்றைக்கி டயட் பவுட்ரு ஒரு ஸ்பூனுக்கு நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு சபினா பவுட்ரு இருக்கு இல்லையா, சபினா பவுட்ரு ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம இட்லிக்கு சேர்க்கக்கூடிய ஆப்ப சோடா ஒரு அரை ஸ்பூனுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாருக்குள்ளே இது ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாக நம்ம சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு நல்லா நம்ம பவுட்ரை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம நல்லா பவுடரை அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பொடி மட்டும் இருந்தால் போதும், உங்கள் சிங்க்கு நல்லா பல பலனும் பளிச்சுன்னு ஆகிடும். வாங்க எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டு சிங்கை நீங்களே பாருங்கள். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் நிறைய சோப்பு கரை, உப்பு கரை, அழுகு கரை எல்லாமே வந்துடும் இல்லையா? அந்த கரை எல்லாமே போய் சிங்க்கு நல்லா பல பலன் பளிச்சுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி சிங்க்கு ஃபுல்லாக நல்லா ட்ரையாக இருக்கணும், ஈரம் இருக்கக்கூடாதுங்க. நம்ம ரெடி பண்ண இல்லையா பொடி, அந்த பொடியிலேருந்து ஒரே ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம எடுத்துகிட்டு இந்த சிங்க்கு ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தூவி விட்டுக்கலாம். மிச்சக்கிற பொடியை நீங்கள் எப்போதும் போல் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிங்க்கை சுற்றி எல்லா பக்கமும் பொடி தூவிட்ட பின்னாடி ஸ்க்ரப்பு வச்சு நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சிங்கை சுற்றி எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சி விட்ட பின்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே ஊற விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம சிங்க்கு க்ளீன் பண்ணலாம். சிங்கை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரப் வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. சிங்க்கு உள்ளுக்குள்ளே எந்த இடத்துல சோப்பு கரை, அழுக்கு கரை, உப்பு கரை எந்த இடத்துல ரொம்ப அதிகமாக படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்க்ரப்பு போட்டுட்டு நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே போயிடும். எவ்வளோ விடாப்படியான உப்பு கரை, சோப்பு கரை, எந்த கரையாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமே ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், சிங்க்கு ஃபுல்லாகவே எல்லா பக்கம் நல்லா நம்ம ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சிக்கலாங்க. இப்போ நம்ம சிங்க்கை சுற்றி எல்லா பக்கம் நல்லா நம்ம தேய்ச்சி விட்டாச்சு. நல்லா நம்ம தேய்ச்சிட்டதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம தண்ணி திருப்பி விட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா நம்ம திருப்பி விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியுமே லைட்டாக தண்ணி எல்லா பக்கம் நல்லா தெளித்து விட்டு கையை வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக போயிடும். நீங்களே பாருங்கள் அழுக்கெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம சிங்க்கை சுற்றி எல்லா பக்கம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. பார்க்கவே பாருங்கள், சிங்க்கு நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு உப்பு கரை சோப்பு கரை எல்லாமே இருந்துச்சு. இப்போ எந்த கரையுமே இல்லைங்க. நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு இருக்குது. பத்தே நிமிஷத்துக்குள்ளே நம்ம சிங்க்கு ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends, thanks for watching.